எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் ஐந்து. கூடுதல் இருபதுக்கு மிகாமல் கூட்டல். அரும்புநிலை மாணவர்களை இட்டலி, பூரி, தோசை, சப்பாத்தி, பணியாரம் போன்ற உணவுகளில் எத்தனை சாப்பிடுவார்கள் என்பதை கீழ்மட்ட கரும்பலகையில் வரைந்து அதன் எண்ணிக்கையை எழுதச் செய்யணும். பிறகு அவற்றிலிருந்து சூழல்களை கூறி கேள்விகளை கேட்டு இருபதுக்கு மிகாமல் கூட்டலை நினைவுபடுத்தணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு தொடர்கூட்டலை வலுப்படுத்த ஆசிரியர் கூறும் எண்ணிற்கேற்ப படங்களை தொகுப்புகளாக வரையச் செய்யணும்.